மண்டு பூதல் எங்கள் வாழ்க்கையோடு இணைந்தது. எங்கள் வாழ்க்கையின் துவக்கமும் அதுதான், முடிவும் அதுதான்.
இந்த ஊர் மக்கள், ஊர் தலைவர் அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பாரம்பரியத்தை பின்பற்றி வராங்க. Welcome to Ulagam Sutrum Valiban YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா மண்டு.
இதுதான் நம்ம பார்க்க போகிறது வந்து மண்டுகள். ஸோ இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, மக்கள் வந்து அவங்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறைகளுக்கு இந்த ஒரு மண்டை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. வந்து
அது மட்டும் இல்லாம இந்த மண்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிச்சாலும் வெத்தலை பாக்குன்ற முறையில அவங்க வந்து இந்த மண்டுக்கு மரியாதை செலுத்தும் விதமா வச்சு வணங்கி விசேஷம், ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும், அதாவது கல்யாணம், காது குத்து அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நிறைய எடுத்து போவாங்க. இந்த ஒரு மண்டை பத்தி பழங்காலத்து ஆளுங்களுக்கு தெரியும், இது என்னென்ன பண்ணும் அப்படி இப்படின்னு. பட் இப்போ உள்ள இந்த 2K kids இந்த மண்டை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத நம்ம மக்கள்கிட்ட நேரடியாக போய் ஒப்பீனியன் கேட்க போறோம். நம்ம சேனல்ல அடுத்த விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க போலாம். இந்த மண்டுன்ற பாரம்பரியத்தை பத்தி அவங்களுக்கு தெரியுமா அப்படின்றத அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
சின்ன பசங்களுக்குள்ள எந்த அளவுக்கு புரிதல் இருக்குன்னு இதை பார்க்கலாம்.
என்னடா வரட்டு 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 அமைதியான்னு கடிச்சு வச்சிருண்டா.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல.
தம்பிலா, உங்க பேர் என்ன?
விஷ்ணு பிரகாஷ்.
உங்க பேரு?
நவநீதன்.
உங்க பேரு?
அபிலேஸ்வரன்.
உங்க பேரு?
மோர்னிங்.
மோனி. சரி, இப்போ வந்து உங்க ஊர்ல இந்த மண்டு அப்படின்றத பாரம்பரியமா ஒரு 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 இதா கொண்டு வராங்க. அது எதுக்காக பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க பதில் சொல்லலாம். தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
சவுண்டு.
சரி, கொஞ்சம் என்ன தெரியுமா சொல்லுங்க.
கல்யாணம், காது திருவிழானா இதுக்கு ஏதாச்சும் விசேஷம் வைக்கிறோம்னா இதுக்கு வந்து வெத்தலை பாக்கு வச்சுட்டு அப்புறம் இதெல்லாம் நடத்துவோம்.
சரி. ஓ, அப்படின்ற மாதிரி தெரியும். சூப்பர். உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ஆ, தெரியும்.
தெரிஞ்சதை பையன் தைரியமா சொல்லுங்க.
எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண்டில் வெத்தலை பாக்கு வச்சுட்டு தான் கல்யாணம், காது குத்து, சடங்கு, வளகாப்பு எல்லாமே இங்கே ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு தான் அடுத்து எல்லாமே சாமி எல்லாமே கும்பிடுவாங்க.
ஓ, இது வந்து ஒரு பாரம்பரிய கலாச்சாரமா கொண்டு வரது உங்களுக்கு தெரியும்.
அவ்வளோங்க. ஆ, தெரியும்.
இப்போ உள்ள பசங்க நீங்களும் அதை ஃபாலோ பண்றீங்களா?
ஆ, ஃபாலோ.
Super super. Navaneethan, Moni, Moni உங்களுக்கு ஏன்னு தெரியுமா? எதுக்குன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. சூப்பர், தெரிஞ்சுக்கணும் சரியா? சரி, ஓகே.
ஆமாம், சின்ன பசங்கள்கிட்ட கேட்டோம், அவங்க வந்து தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டாங்க. இதே கொண்டு போய் பெரியவங்ககிட்ட நம்ம கேட்கலாம், அவங்க எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி.
என்ன போயிட்டு?
நீங்க மண்டுக்கல் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
அது பெரியவங்கள தான் கேட்கணும்.
பெரியவங்கள தான் கேட்கணும்.
மேலே அந்த.
அதாவது உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்ச விஷயம் சின்ன வயசுல பார்த்துருப்பீங்களா? மண்டு வந்து எதுக்கு பயன்படுத்துது, எப்படியெல்லாம் வந்து வழிபாடு பண்ணுவாங்கன்னு தெரியுங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
பெரியவங்களுக்கு தான் தெரியும். சரி,
நான் செவனே தானா போய்க்கு இருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
மண்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு, அதோட புரிதல் உங்களுக்கு தெரியுமா? ஏன் வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சிருக்காங்க?
தெரியாது.
தெரியாது.
சோலி முடிச்சு.
உங்களுக்கு
அது பாரம்பரியமா அதை வச்சு வேலை பார்க்குறோம், ஃபாலோ பண்றோம்.
பாரம்பரியமா ஃபாலோ பண்ணிட்டு என்ன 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 பாரம்பரியம்? என்ன பாரம்பரியம்?
இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு விசேஷம் வைக்கிறாங்கன்னா அந்த இதுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விசேஷம் நடத்துவாங்க.
சரி, விசேஷம்னா அந்த என்ன மாதிரி விசேஷம்
கல்யாணம் இந்த மாதிரி காதுகுத்து இந்த மாதிரிலாம் வரும்.
எல்லாமே.
சமூகத்துல வந்து மண்டுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, மண்டு மண்டு ஆமா, அது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க?
மண்டு. நல்லதுக்கு தான் பயன்படுத்துறது.
அப்புறம்
ஊர் பொதுவில் ஏதோன்னு கூட்ட நாட்டம் போட்டால் ஒரு பஞ்சாயத்துன்னு வந்துட்டு அந்த மண்டில் சொல்கிற தான் நடக்கணும். ஆமாம்,
அந்த மண்ணை மீறி எதுவுமே வந்து போகாது.
நடக்காது. இது மங்களநாதன் பூமிடா.
ஆனா இப்போ வந்து உங்க ஊர்ல வந்து மண்டுக்கல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, பாரம்பரியமா பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தின உங்களுக்கு புரிதல், அது எதனாலன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் என்னால தெரியாது தம்பி. உங்களுக்கு மூத்தவங்களுக்கு நமக்கு மூத்தவங்களுக்கு தெரியாம.
சவுண்டு இந்த ஊர் பெரியவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்.
ஊருக்குள்ள ஒரு விசேஷம்னு வந்துச்சுன்னா, விசேஷம்னா ஒரு காது குத்து, கல்யாணம், சடங்கு, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க வந்து வயசுக்கு வர்றது, இந்த மாதிரி பல விஷயம் இருக்குல்ல.
ஆமாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது வந்து முத முத வெத்தலை பாக்கு வைக்கிறது வந்து மண்டுக்கல்லுக்கு தான் வைப்பாங்க.
ஆ சரி.
அது எல்லா தெய்வங்களுக்கும் சேர்ந்தது தான் இது ஒன்று மண்டுக்கல்லுங்கிறது.